நமது சேலம் மாவட்டம் ஏற்காடில் அமர்ந்து அமைந்து உள்ளது இந்த பறவைகள் சரணாலயம். பார்ப்பதற்கு அருமையாக உள்ளது. நாம் கைகளில் உணவளித்தால் நன்றாக உணவை அருந்துகிறது. ஆகையால் ஏற்காடு வரும் அனைவரும் இதை வந்து பார்த்தால் அருமையாக இருக்கும். என்ன செய்வது, கொஞ்சம் விலைதான் அதிகம். ஆனால் செலவினத்தை கணக்கு செய்யும் பொழுது நாம் ஒன்றும் செய்ய இயலாது. டிக்கெட்டுக்கு நாம் கொடுக்கும் செலவும் அருமையாக உள்ளதல்லவா?
ஆ, இருங்க இருங்க. அது கையில கைக்கு வராதுங்க, அது தட்டில் தான் உட்காரு.
வாங்க வாங்க வாங்க, இங்கே வாங்க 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 வாங்க, ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க, சாப்பிடுங்க. ஆ, இந்த கையில் இருக்கு, கையில் என்னங்க,
ஹோல்டு.
வாங்க வாங்க. எல்லாம் ஆளாளு கையில் வச்சுருக்கீங்களாப்பா தீனி. உங்களுக்கெல்லாம் வயிறு ஃபுல்லாகிடுச்சு போல இருக்கு. வயிறு வயிறு ஃபுல்லாகிடுச்சு, வயிறு ஃபுல்லாகிடுச்சு. சாப்பிட்றாங்களா அவங்க ரெகுலராக?
ஆரஞ்சு.
இவர் அங்கே பாருங்க, கையில் வச்சுருக்காரு, சாப்பிட்றாரு.
அந்த ட்ராக்கிங்
நம்ம கொடுத்தாலும் வாங்குறாரு பாருங்க. அங்கே பாருங்க, வாங்குங்க. ஆ, இன்னொருத்தர் வந்துட்டார் வந்துட்டார். ஆ, எடுத்து சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
அது கொஞ்சம் பாவமா இருக்கு பாவம்.
ஆமாம், நல்லா என்ஜாய் பண்ணுங்க. தர்பூசணி பறவைகளுக்கு உணவாக கிளிகளுக்கு தர்பூசணி அளித்து கொண்டிருக்கிறேன் தற்பொழுது.
அது குடிக்கும். வா. அது பேக் எப்படியோ உட வைக்கணும்னு பாக்குறேன், வரமாட்டேங்குது.
அருமையாக உள்ளது. எனது கைகளில் அமர்ந்துள்ளது தற்போது.
வீடியோ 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 எடுக்குங்க, ட்ரை பண்ணுங்க.
அருமையாக அருந்தி கொண்டிருக்கிறது. ம், இன்னொரு நண்பர் வந்து விட்டார்.
ஓகே, இருக்காரு வா.
ம், இந்த அங்கே இருக்கு தட்டில் தட்டில்.
திருடுது கிளி வா.
வாங்க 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 வாங்க.
நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணலாமா? தர்பூசணி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க, ட்ராவல் பண்ணலாம். பறவைகளாம் என்னை பிடிக்குதும்மா.
ஒண்ணு கொடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ உடனே ஓடிடுவோம்பா. சரி, நான் போய் வேறு பறவை கொடுக்குறேன். பாப்பா கொஞ்சம் வந்துக்கிடாமா. வேறு பறவை எங்கே இருக்கு? வேறு பறவை பெரிய நீர் பறவை கொடுக்கலாம். வாங்க வாங்க வாங்க. நாய் வாங்க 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 வாங்க.
விடு
ம் வாங்க.
விடு விடு.
முடியா முடியா முடியா. ம் ப்ரோ அந்த தட்டு கொஞ்சம் கொடுங்க ப்ரோ.
ஏய் இருக்கு, நானும் கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
அப்படிங்களா? ரைட், தட்டு ரெண்டு தான் இருக்கு.
தள்ளிக்க. கையில இதெல்லாம் எடுத்துட்டு தட்டி கொடுங்கண்ணா.
வாங்க வாங்க வாங்க. இல்லை இல்லை, ஒன்று தான் எடுத்தேன் உங்களுக்கு.
நீங்க எத்தீங்க, அவங்க எத்தனாங்க. அப்புறம்
இது எங்கே தராங்க உங்களுக்கு ஃப்ரூட்ஸு?
சரி, நாங்க வரும்போது அவங்க கையில வச்சுருந்தாங்க பாருங்க. அவர் பக்கத்துல பாருங்க, நாலு வச்சிருக்காரு.
ஓகே ஓகே. வாங்க வாங்க வாங்க. Come on. அவங்க பாருங்க வர மாட்டேங்கிறாங்களா? வாங்க வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க வாங்க. ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ம் ம் உங்களுக்கு போதும். என்ன
வாங்கி கொடு.
பிடிங்க பிடி பிடிங்க. ஆனால் கை வலிக்குதுப்பா, பிடிங்கப்பா. ம் ம் சரி.
இந்த தட்டுல ரெண்டு பழம் போடுங்க. என்ன சார்?
சார் கையில ஃபீட் பண்ணக்கூடாதுங்க சார்.
அப்படிங்களா? Okay okay. ஆ.
Okay okay, அந்த தட்டு.